வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் காலையில் எழுந்ததும் டீ காஃபி எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் வெறும் வயிற்றில். ஸோ டீ காஃபி நம்ம எடுத்துக்கலாம், ஆனால் அது வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் கிடையாது, எனர்ஜி ட்ரிங்க்ஸ் வந்து கிடையாது. அதை நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் செரிமானத்தை தூண்டுவதற்காக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம காலையில் எப்போதுமே காலையில் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான சீரக தண்ணீரை அருந்துவது பல விதமான நன்மைகளை நமக்கு கொடுக்கும். இதுக்கு நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடியே சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் நம்ம அதை லைட்டாக சூடு பண்ணி நம்ம வெது வெதுப்பான சூட்டில் அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன என்னென்ன குறிப்பிடத்தக்க மருத்துவ நன்மைகள் எல்லாமே சீரகத்தண்ணீர் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாகும். இது நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையுமே கொண்டிருக்கு. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்கு. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தெல்லாம் இருக்கு. இது எல்லாமே தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதுக்கு நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். அதனால முழுமையாக இருக்கக்கூடிய சீரகத்தை நீரில் இதில் பயன்படுத்திக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையும் குணப்படுத்தி கொண்டு சீசனலாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழ பாருங்க. அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது. ஸோ அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரக தண்ணீர். சீரகத்தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்குது. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே உதவிகரமாக இருக்குது. சீரகத்தண்ணீரினுடைய அலர்ச்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு மற்றும் வயிறு தொடர்பான வலி போன்ற பிற நிலைமைகளின் தொடர்பான வலியையும் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சீரகத்தண்ணீரில் இருக்கக்கூடிய ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிரிப்பை குறைக்கிறதுக்கு உங்களுடைய மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு நம்ம சீரகத்தண்ணீரை அளவாக தான் எடுத்துக்கணும். பெண்கள் எப்போதுமே சீரகத்தண்ணீரை அளவாக எடுத்துக்கொள்ளும் போது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே அதன் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். அவங்க அளவுக்கு அதிகமாகலாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. வெதுவெதுப்பான சீரகத்தண்ணீரை குடிக்கிறது வீக்கத்தை குறைக்கிறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ உடல் உரு உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம குறைத்துக் கொள்ளலாம். நாள்பட்ட நோய்களை அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை பெற்று எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறதால பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், புற்றுநோய் பிரச்சனை, இந்த மாதிரி இதயம் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நலமோடு நீண்ட நாட்கள் ஆயுட்காலம் வந்து அதிகமாக வாழ்வதற்கு அந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை பெறுவதற்கெல்லாம் சீரகத்தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது கல்லீரலில் பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்தும், அதாவது ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணும். இதனால் நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். கல்லீரலில் கொழுப்புகள் எதுவும் படியாமல் பாதுகாத்து கொண்டு கல்லீரலினுடைய செல்களை புதுப்பிச்சு அதில் நச்சு கிருமிகள் எதுவும் சேராமல் நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். கூடுதலாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தண்ணீர் வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை இந்த மாதிரி அசிடிட்டி பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம விடுபட வைக்குது. ஏன் அப்படின்னா சீரகத்தண்ணீரில் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள்லாம் இருக்குது. சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும், அதாவது நம்மளுடைய மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதிக கலோரிகளை நம்மளுடைய உடலில் தேங்காமல் எரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் நம்ம சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீரை பயன்படுத்தலாம். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நம்முடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை வந்து தடுக்கும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீரை குடிக்கிறதால நம்மளுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்மளால் தாமதப்படுத்த முடியும். அதாவது சுருக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். இளமையான தோற்றத்தை பெறலாம், சுருக்கம் இல்லாத தோற்றத்தை பெறலாம். நம்மளுடைய ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். இதுக்கு நம்ம மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு பளபளப்பான பொலிவு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம சீரகத்தண்ணீர் நம்ம உணவுகளில் சேர்த்துக்கிறோம், காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் உள்ளிருந்து சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமத்தில் சுருக்கங்கள் இல்லாமல் இளமையான ஒரு சருமம் அமைப்பு நமக்கு கிடைக்கும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இவை பருக்களை எதிர்த்து போராடக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து அது ஃபைட் பண்ணும், முகப்பருவை அழிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் எதிர்காலத்தில் நம்மளுடைய சருமங்களில் முகங்களில் ஏற்படக்கூடிய வெடிப்புகளை முன்னாடியே வராமல் நமக்கு தடுக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய வேலையை செய்யும். ஸோ இது வந்து கரைகள், தளர்வான சருமத்தை எல்லாம் ஏற்படுத்தும். சீரகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு நார் சத்து கொண்டு இருக்கு. இதனால இது நம்மளுடைய உடல்ல இருந்து நச்சுக்களை வந்து எளிதாக நமக்கு வந்து நீக்கிடும். சீரகத்தை வந்து சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதால இது அளவுக்கு அதிகமாக பருகுவதை நம்ம தடுத்துடணும். ஸோ அளவுக்கு அதிகமாக பருகக்கூடாது. அளவாக நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலே முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து விடுபடலாம். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மையெல்லாம் நம்ம பெற்று நலமோடு இருக்கலாம். முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு, அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளும் இருக்கு. இதை குடிப்பதன் மூலமாக உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்திக் கொள்ளலாம். இதுல வந்து புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கு. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்ளும். முடி உதிர்தலையுமே நமக்கு கட்டுப்படுத்தும். ஸோ நம்மளுடைய தலைமுடிக்கு சீரகத்தண்ணீரை பயன்படுத்துவதால ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக நம்ம மாற்றிக்கொள்ளலாம். பொடுகு எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் சீரக தண்ணீரில் நம்மளுடைய தலைமுடியை வந்து வாஷ் பண்ணணும். ஸோ அந்த டேண்ட்ரஃப் எல்லாம் அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா கிளியர் ஆகிடும். இப்போ நம்ம சீரக தண்ணீரை தலைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாலும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் அந்த மயிர்கால்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதால முடி கொட்டுறது, இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் பொடுகு பிரச்சனையுமே இருக்காது. அடர்த்தியாக முடி அமைப்பு, கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல சீரகத்தண்ணீர் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்குது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிட்றாங்க. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கெல்லாம் நமக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ சீரகத்தண்ணீர் வந்து குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் கொலஸ்ட்ராலோடைய அளவை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கும் மற்றும் கொழுப்பு சத்துக்கள் வந்து சேருவதை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. இவ்வாறு செய்வதன் மூலமாக இதய அடைப்பு, மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, ரத்தம் உறைந்து போவதால் மாரடைப்பு ஏற்படுவது, இந்த மாதிரி ஆபத்தெல்லாம் குறைக்கப்படும். ஸோ சீரக தண்ணீரை வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றில் வந்து குடிக்கிறது மிகவும் நல்லது. அப்படி எடுத்துக்கொள்வதன் மூலமாக ரத்த நாளங்களில் எந்த கொழுப்பு படிவும் இல்லாமல் இதயத்திற்கு போதுமான அளவு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய இதயம் வந்து சிறப்பான அளவில் நமக்கு செயல்பட ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டமும் சிறப்பான அளவில் இருக்கும். நீரிழிவு மற்றும் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் குடிக்கிறது உடலில் இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டும். இது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது அவங்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து சீரக தண்ணீரை குடிக்கிறது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுல மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு மிக குறைவதை தவிர்க்கிறதுக்கு ஏற்கனவே நீங்கள் வந்து சுகர் ப்ராப்ளத்துக்கான மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சீரகத்தண்ணீரை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்கணும். நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். மற்றபடி மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்காம இப்போ தான் நீங்கள் அந்த ஃபஸ்ட் ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கலாம். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது என்று முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் தங்களுடைய ரத்தத்தில் அந்த சர்க்கரையினுடைய அளவெல்லாம் வராமல் தவிர்க்கிறதுக்கெல்லாம் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டு நலம் பெறலாம். இது போல் நிறைய ஆரோக்கியமான நன்மைகளை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த பயனுள்ள பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.